Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சத்தான சுவையான chutney recipe பார்க்க போகிறேங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சட்னிக்காகவே அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த சட்னி. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையிலே இதே அளவுகளோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க chutney recipe பார்க்கலாம். இப்போ சட்னி சேர்த்துக்கு ஸ்டவ் மேலே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, காரத்துக்கு அஞ்சு வரமிளகாய், ரெண்டு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதங்கினதுக்கப்புறம் கால் கேஜி அளவுக்கு தக்காளி பழம் சேர்க்குறேன். தக்காளி வந்து நாட்டு தக்காளியை நல்லா பழுத்த பழமாக சேர்த்திக்குங்க. அப்போ தான் சட்னி நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ தக்காளி பழத்தை சேர்த்து நல்லா ஒரு நாலு நிமிஷம் போல் நல்லா வெங்காயத்தோடு வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு நாலு நிமிஷம் போல் மிதமான தீயில தக்காளி நல்லா வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கால் டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இதில் ஒரு கட்டு அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துருக்கேன். மல்லித்தழையை நல்லா சுத்தப்படுத்திட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மல்லித்தழை சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடல்லே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப வதக்கணும் அவசியம் கிடையாதுங்க. தக்காளி வெங்காயத்தோட மல்லித்தழையை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி சூடு முழுமையாக ஆறி வரட்டுங்க. சூடு ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி விடாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக கெட்டியாக சட்னி அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ சட்னி அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை. இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் தாளிப்பு கலவையை சட்னியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி சுட சுட இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. எத்தனையோ முறையில் நீங்கள் கார சட்னி செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் கார சட்னி செய்து கொடுங்க. இட்லி தோசைக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி இட்லி தோசைன்னாலும் இந்த சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த chutney recipe நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.